வணக்கம். ஆவடி மாநகராட்சியில் பாதாள சாக்கடை திட்டம் எல்லா இடங்களிலும் முறையாக வந்து இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதா? ரெண்டாவது கேள்வி சார், குடிநீர் சார், குடிநீர் அனைத்து வீடுங்களுக்கும் வந்து கொடுக்கப்படுகிறதா? இப்போ நானே பார்த்துங்க, எங்கள் வீடு வந்து மிட்லமெல்லி. நான் வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி டெபாசிட் அமௌண்ட்டு ஒரு 20,000 ரூபாய் கட்டினேன் குடிநீருக்கு. ஆனால் இன்றைக்கி வரையும் தரலை, குடிநீரே இன்றைக்கி வரையும் தரல. ஆனால் டெபாசிட் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டாங்க. நாங்களும் வந்து முறைப்படி சட்டம், அவங்க ஆவடி மாநகராட்சி என்ன சொல்லுதோ அந்த சட்டத்துப்படி நாங்கள் கொடுத்தோம். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
வணக்கம். நான் இள கணபதி, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட துணை செயலாளர், திருவள்ளூர் மத்திய மாவட்டங்க. நீங்கள் சொல்கிறீங்க இந்த பாதாள சாக்கடை திட்டம் என்றது பார்த்தீங்கன்னா 2008 ஜவஹர்லால் நேரு மத்திய அரசால் அந்த திட்டத்தின் மூலயமா சுமார் 153 கோடிகளுக்கும் குடிநீர் வாரியம் 168 கோடிகளுக்கும் 2008 வந்து அப்போது வந்து ஆவடி நகராட்சியாக இருக்கும்போது இந்த திட்டம் செயல்படுத்தி விட்டது. ஆனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 15 வருடங்களுக்கு மேலே.
அன்னைக்கு சேர்மனாக இருந்தவர் யார் சார்?
அன்னைக்கு சேர்மன் தான் இன்னைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய மந்திரி நாசர் ஐயா அவர்கள் தான் வந்து அன்னைக்கு சேர்மனாக இருந்தார். ஏன்னா இது ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, 2008 கொண்டு வந்த ஒரு திட்டம். ஆனால் நான் 2021 ஒரு ஆர்டி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்குறேன், இந்த திட்டத்துக்கான ஒதுக்கீடு பணம் சேர்க்கான வந்து நீங்கள் வந்து வாங்கியிருக்கீங்க அரசாங்கத்திலேருந்து, இந்த திட்டம் செயல்பட்டு விட்டதா என்று கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க? நடைமுறை, அதாவது மாதிரி ஓட்டம் நடைமுறை சாத்தியத்தில் விரைவில் வரும், மாதிரி ஓட்டம் செய்யப்பட்டு வருகின்றது. எத்தனை வருஷம் கழிச்சிங்க? 15 வருஷம் கழிச்சு. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, வாஜ்பாய் காலத்துல ஒரு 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 விஷயம் சொன்னார். 15 ஆண்டுகள்ல இந்தியாவுடைய நதிநீர் இணைப்பையே வந்து நம்ம இணைச்சிடலாம் சொன்னார். எது? இந்தியாவுடைய நதிநீர் இணைப்பையே 15 வருஷத்துல இணைக்க முடியும்னா 48 வார்டுல ஒரு பாதாள சாக்கடை திட்டத்துல உங்களால இணைக்க முடியாதாங்க? இது யாராவது நீங்க சொல்லுங்க, உங்களால ஏத்துக்க முடியுமா?
கண்டிப்பாக
அப்ப அந்த திட்டத்துல என்னை பொறுத்த வரைக்கும் முறைகேடுகள் நடந்துள்ளதுன்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அப்படி இல்லைன்னா அவங்க வெள்ளை அறிக்கை விடட்டும். இதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி உங்ககிட்ட குடிநீர் வாரியத்துக்கு 10,000, அப்புறம் கழிவு நீருக்கு வந்து பாதாள சாக்கடை திட்டத்துக்கு 10,000 சொல்லிட்டு ஒரு வீட்டுக்கு 20,000 கிட்ட வசூல் பண்ணியிருக்காங்க. இந்த பணம் என்னாச்சு? எனக்கு தேவை என்னன்னா, அதுக்கு பிறகு இதற்காக திட்டங்களுக்காக பல கோடிகள் ஒதுக்கப்பட்டதா என்னுடைய தகவலுக்கும் பார்வையில வந்தது. இதெல்லாம் நான் வந்து எந்த தவறும் நடக்கலைன்னு இந்த அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கை விடணும். ஏன் இது வரைக்கும் இந்த பாதாள திக்கேடு திட்டத்தை முழுமையா நம்மளால செயல்படுத்த முடியலன்னா அதுல முறைகேடுகள் அதிகமா நடந்ததுதான் காரணம். அந்த பணம் என்ன ஆனது என்பதை வெள்ளை அறிக்கை இந்த அரசாங்கம் வெளியிட வேண்டும்.
இப்போ குடிநீர் வந்து ஆவடி மாநகராட்சியில் சுற்றி இருக்கிற பகுதியில் எப்போ சார் இந்த திட்டம் நிறைவேற்றுவாங்க?
ஆட்சி முடிய போகுது. இன்னும் கிட்ட கிட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வந்து நடைபெறுது. இன்றைக்கி வரையும் ஆவடி மாநகராட்சியில் இப்போ மிட்லமெல்லி முத்தாதுப்பேட்டை பகுதியெலாம் தண்ணி வந்து இன்றைக்கி வரையும் கொடுக்கல. ஆனால் டெபாசிட் வந்து வாங்கியிருக்காங்க. நானே என்னுடைய வீட்டுக்கு கட்டியிருக்கேன்.
ஐயா நீங்கள் நான் ஒரு காமெடியாக சொல்லுவார் விவேக் ஒரு படத்தில். என்ன சொல்லுவார்னா, கூட இருக்க நான் பார்த்து அண்ணா இவங்க இவ்வளோ மக்கள் வந்து உங்களை நம்பியிருக்காங்களே அப்படின்னு கேட்பார். இது வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கேன்? உடனே அந்த ரெண்டு பசங்க ஒன்றும் செய்யலை. அதை தான் நான் இதுவும் சொல்கிறேன், உங்களுக்கும் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. அதனால் இந்த அரசாங்கம் ஏதாவது செய்ய நீங்கள் நம்பியிருந்தீங்கன்னா ஒன்றும் செய்யாதுங்க. நன்றி.